இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைவரை பற்றி பேச போகிறோம்.
யார் அது?
எல்லாரையும் வந்து தலைவர் தான் சொல்லுவோம்.
ஆமா,
இவரை மட்டும்தான் எந்த பேர் போட்டாலும் என்ன பேர் சொன்னாலும் அவருக்கு பொருந்தும்.
பெருந்தலைவரா?
பெருந்தலைவர் தான். பெருந்தலைவர், கர்ம வீரர். நீ ஏதாவது இருக்கா?
சொன்னாலே தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும்.
அதான் அந்த, ஏன்னா இன்னமும் நம்ம வந்து அதான் சொல்லுவாங்க எப்படின்னா, மனிதரில் புனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் மனிதராக தான் பிறக்கிறோம்.
ஆமா,
புனிதராகிறதுங்கிறதுக்கு அவங்க செய்யக்கூடிய செயல்கள்ல ஆமாம், அது என்னன்னா அந்த அந்த ஒரு ஒரு கருணை உள்ளம் யாருக்கிட்ட அதிகமாக இருக்குதோ அவங்க தான் என்ன பண்ண முடியும், மனிதரில் புனிதராக முடியும்.
மாமனிதர்.
இப்போ நம்ம காமராஜரை பற்றி வந்து நிறைய சொல்லலாம். ஏன் இப்போ வந்து நிறைய பேர் அவரு போட்ட சத்துணவுல சாப்பிட்டு பெரிய ஆளாக அப்படி வந்தவங்க. அது என்ன சத்துணவு திட்டம் இல்லை, இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுல அவருடைய ஒரு திட்டங்களில் ரொம்ப முக்கியம். ஏன்னா அடிப்படை தேவை வந்து தண்ணீர், தொழில், அணைகள் கட்டுறது, இந்த தண்ணீர் பிரச்சனை, நல்லா ஃபேக்ட்ரி இந்த மாதிரிலாம் கட்டி மக்களுக்கு வேலையை கொடுக்கணும். வேலையை கொடுத்தா தான் அவன் வந்து வாழ முடியும். வேலையை கொடுக்கணும், நல்ல தண்ணீரை கொடுக்கணும். இப்படி அவ்வளோ வேலைகள் வந்து அவர் காலகட்டத்தில் இந்த காவிரி பிரச்சனை இருந்திருக்கு. ஆமாம், அங்கே உள்ள சிஎம் டக்குண்டு தண்ணி தர மாட்டேன்னு இருக்காரு. இவர் உடனே சொல்லியிருக்காரு, ஏய் இதுக்கு அப்பா நம்மளாம் ஜெயிலில் கிடந்தோம், மக்களுக்காக தானேயா ஜெயிலில் கிடந்தோம், நீ ஓம்பாட்டுக்கு நீ பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கா, திறந்து விடல அப்படின்னு இருக்காரு. டக்குன்னு ஐயா சாரி அப்படின்னு இருக்காரு. இதே மாதிரி தான் இந்த நம்ம நேருடைய தலைமையில் கொஞ்சம் மூவ் ஆகி போயிட்டு இருந்த சமயத்தில் அமெரிக்காவில் நிதி கிடைக்கணும், நிதிக்கு தரல, அவன் தர முடியாது, உங்க மேலே நம்பிக்கை இல்லை, இந்தியா என்ன ஒரு டெவலப்பு எங்களுக்கு இல்லைன்னு இருக்கான். உடனே டக்குன்னு இவர் நேரு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு அந்த பண உதவி கிடைச்சாதான் அவங்களுக்கு செய்ய முடியும். உடனே இவர் கேட்டிருக்காரு காமராஜர், உடனே அவனுக்கு கடை எங்கே இருக்கா அப்படின்னு இருக்காரு. ஆமாம் கடை இருக்கு, சற்ற சாத்துல அப்படின்னு இருக்கு. சற்ற சாத்துன்னு இருக்கான். சாத்துன்னு அவன் கதி கலங்கிட்டான், கதி கலங்கிட்டான். அந்தால வந்து டக்குன்னு உடனே இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துலாம் டீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சின்ன சிம்பிளாக ஒரு அடி போட்டு அப்படி டீல் பண்ணிடலாம். அதே மாதிரி அவருடைய வந்து தன்மையை பார்த்தீங்கன்னு வைங்களேன், நம்மளுடைய மேனேஜர் சொல்லுவார், நம்ம நாகப்பள்ளி சார் சொல்லுவார் எப்போவுமே என்னென்னா வந்து இந்த எல்லாரையும் நல்லா ஏழ்மையானவர்களும் படிக்கணுங்கிறது அவருடைய ஆசை. அப்படின்னு வரும்போது என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபைல் மெடிக்கல் சீட்டு கொடுக்கணும், மெடிக்கல் சீட்டுக்கு வந்து இத்தனை பேர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ். ஃபைலை கொண்டு வந்து அந்த அவர் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவர் பார்த்துட்டு ஒரு அந்த ஃபைலை புரட்டி பார்க்க ஒரு வாரம் ஆகும். இவரு ஒரு 10 நிமிஷத்தில் கையில் கொடுத்தாச்சு. ஐயா இதை ஃபைலை புரட்டி பார்க்க ஒரு வாரம் நீங்கள் என்ன, யார் தகப்பெல்லாம் கை நாட்டு போட்டிருக்கான்னு பார்த்தேன், அவனுக்கு சீட்டை போடுன்ட்டேன். பார்த்தீங்க, இதுதான் தலைவர், இதுதான் ஒரு மனிதரில் அந்த புனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதை எம்ஜிஆர் கூட சில அந்த இதில் வந்து சொல்லலாம். என்னென்னா எம்ஜிஆர் வந்து டெய்லி வந்து என்ன பண்ணுவாராம், காரில் வந்து கோட்டைக்கு போவாராம்.
அவர் போகிறதுனால இப்போ ஒரு வக்கீல் ஒருத்தர் உண்டான், எம்ஜிஆர் போய் பின்னாடியே போயிட்டாச்சுன்னு வைங்களேன், ஈஸியாக போயிடலாம்னு சொல்லிட்டு அவர் போயிட்டே இருப்பாராம்.
ஆஹா. ஆஹா.
அவர் போகிற பாதையில் ஒரு கால் கூட விளங்காத ஒருத்தர் பிச்சை எடுத்துகிட்டு இருப்பாப்லையா.
ஓஹோ.
அவர் வந்து எம்ஜிஆர் கார் வந்தவுடனே டக்குன்னு எந்திக்கவே முடியாது, தட்டு தடுமாறி எந்திரிச்சிருவாராம். எந்திரிச்ச உடனே இந்த வக்கீல் டெய்லி பார்த்துக்கிட்டே, ஏய் நீ ஓம்பாட்டுக்கு அவர் வர நேரம், அவர் உன்னைய பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம், உன்னைய பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் அப்படின்னு அவர் சொன்னார். இங்கே பாருங்க கோயில் இருக்குது, சாமி பார்க்கணும், நம்ம வந்து சாமி உத்து உத்து சாமி நம்மளை பார்க்கமா இல்லையாங்கிற நமக்கு கேள்வி இல்லை.
தெரியாது.
தெய்வத்துடைய பார்வையில் வந்து எல்லாருமே என்னது அப்படின்னு சொல்லி தெய்வங்களை என்னையும் பார்க்காமல இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாராம். ஒரு நாள் எம்ஜிஆர் போயிட்டு இருந்திருக்காப்புல, டக்குன்னு பிரேக்கை போட்டாச்சுக்காரு. டக்குன்னு தான் திறந்து அதில் அவருக்கு சந்தோஷம்னா தாங்க முடியல. என்னடா இப்படி சரியில்லை உட்காந்துருக்க அப்படின்னோடனே, இல்லை இப்படி இப்படி சரிஞ்சு ஒரு தனியார் பொட்டி கடை வச்சு அது கொடுத்தாராம். தெய்வத்தின் பார்வை நம்ம நினைப்போம் இன்னைக்கு கிடைக்கும் பார்வை, இன்னைக்கு கிடைக்கும், அப்படிலாம் கிடையவே செய்யாது.
ஒரு கருணை உள்ளம்,
கருணை உள்ளம், அந்த கருணை உள்ளம் தான் வந்து என்றைக்குமே வந்து அதுதான் எப்பவுமே வந்து ஆமாம், மனிதரில் புனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க.
வாழ வச்சிருக்கு.
அதனால் வந்து நம்ம வந்து எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நம்மளை வந்து ஒரு அழகான நபரை மாற்றுறது வந்து கருணை உள்ளம் தான்.
கருணை.
அந்த கருணை உள்ளம் வந்து நம்ம காமராஜர்கிட்ட இருந்து நிறைய காமராஜர் பாடல்கள் இருக்குது. மனித மலர்களின் நடுவிலே ஒரு ரோஜன் ஒரு பாட்டு உண்டு பார்த்துக்கோங்க.
அருமையான பாட்டு.
ஆமாம், ஆனால் நான் காமராஜருக்கு இந்த பாட்டை பாடிட்டு வேற ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண போகிறேன்.
பாட்டு.